வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவன் இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்து வார்த்தையில ஜீவன் உண்டு. இதை யார் தெரிஞ்சு கொண்டாருன்னா நம்ம தலைவர் பேதுரு தான் தெரிஞ்சு கொண்டார். அதனாலதான் மகிமையில ஊழியத்தை செஞ்சார். யார் தெரியுமா அந்த பேதுரு? அறிவில் பின்தங்கியவர், படிப்பறியில்லாதவர், மீனை பத்தி மத் மீனை பத்தி மட்டுமே தெரிஞ்சவர். எதெல்லாம் தெரிஞ்சுக்கிறார். இன்னும் மூணு காரியத்தை சொல்ற பயங்கரமா இருக்கும். ஃபர்ஸ்ட் காரியம் சொன்னேன், அவர் கீழ்ப்படிந்தாரு. இரண்டாவது காரியம் சொன்னேன், அவர் இயேசுடைய வார்த்தையில ஜீவன் என்பதை கண்டுகொண்டாரு. மூன்றாவது, அவர் இயேசு செய்யும் அற்புதத்தை அதிசயத்தை பார்த்து அதன் மீது ஆசை கொண்டார். இதை எப்படி சொல்றேன், இன்னும் உங்களுக்கு மத்தேயு பதினாலு இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்பது படிச்சோம்னா இயேசு கடல் மீது நடக்கிறாங்கல்ல, எந்த சீஷராச்சும் அவர் கூட நடக்கணும்னு ஆசைப்பட்டாங்களா? மத்த சீஷர்லாம் என்ன பண்றாங்க, ஐயோ அவசரம், ஐயோ அவசரம், பயமா இருக்கு பயமா இருக்கு பதறினாங்க தவிர இவரும் கொஞ்சம் பதறி இருப்பாரு இல்லைன்னு சொல்ல, ஆனா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாரு. இயேசுன்னு பார்த்த உடனேயும் இவருக்குள்ள என்ன பண்றது, விசுவாசம் வந்துச்சு. அவர் நடந்தா நானும் நடக்கணும், அவர் நடந்தா நானும் நடக்கணும். என்ன பண்றாரு, எல்லாத்துக்கும் கொஞ்சம் துருத்துருனாரு. யாரெல்லாம் துருத்துருக்குறாங்களோ அவங்க எல்லாம் பயங்கரமா வருவாங்க. அது எப்படி எப்படி எதுல இருந்தாலும் சரி, துருத்துருனாலே எப்பா நானும் வந்து ரொம்ப நடக்கிறப்ப எனக்கு ஆசையாக வருது. ஆசை ஆசை நீங்க ஆசைப்படுங்க, உங்க குடும்பத்துல அற்புதம் நடக்கணும்னு ஆசைப்படுங்க, உங்க ஊழியத்துல அற்புதம் நடக்கணும்னு ஆசைப்படுங்க. அதிக பிரதர் அற்புதம் நம்ம ஆசைப்படணும். நம்ம ஆசை எது இது தப்பான ஆசையா? அது நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையில முன்னேறணும் நீங்க ஆசைப்படணும். என் பிள்ளைங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கணும்னு ஆசைப்படணும். என் பிள்ளைங்க பெரிய இடத்துல இருக்கணும்னு ஆசைப்படணும். என் ஊழியம் பெருகணும்னு ஆசைப்படணும். எங்களுக்கு ஊழியர்களுக்கு, பெண்களாகிய உங்களுக்கு நீங்கெல்லாம் மகிமையா எடுத்து வல்லமையா பயன்படணும். உலகத்தை கலக்கணும் நீங்கெல்லாம் ஆசைப்படணும். பேதுருடைய ஆசை தான் அவர் ஒரு பெரிய மகிமையில ஊழியக்காரனா மாறிடுச்சு. அல்லேலூயா. பாருங்க, இந்த ஆசையை நான் இன்னொருத்தர் கிட்ட பார்த்தேன். யார்கிட்ட பார்த்தேன்னா யாத்திராகமம் முப்பத்தி மூணு பத்து பதினொன்று படிங்க எடுத்துருக்கீங்களா? ம். இதுல என்ன சொல்லுன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை எப்பவுமே வந்து என்ன பண்ணுவாரு, மோசே தான் போய் கடவுள் என்ன பண்ணுவாரு, பேசுவார். அப்போ மேகஸ்தம்பமா என்ன பண்றாரு கடவுள், கூடாரத்துல வந்து பாஸ்ட் இறங்கிட்டாரு. கவனிங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ தேவன் வந்து கூடாரத்துல வந்து இறங்கிட்டாரு. இப்போ இறங்கிட்டு போய் தானே யார் பாக்குறா, இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் பாக்குறாங்க. இப்போ மோசே தேவனோடு பேசுறாரு, தேவன் மோசே பேசுறாரு. பேசுறாருன்னா ஒரு நண்பனை போல பேசுறாரு. ரெண்டு பேரும் உறவாடி என்ன பண்றாங்க, அந்த பாட்டு முடிஞ்சு போயிடுச்சு. அடுத்த ஒரு பாட்டு இருக்கு. என்ன பாட்டுன்னா, ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல, பதினொன்றாம் வசனம், பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். யாரு திரும்பினா, மோசே கிளம்பிட்டாரு, பேசி முடிச்சுட்டு கிளம்பிட்டாரு. நூனின் நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாக வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு விலகாதந்தான். இப்ப இவருக்கு ஆசை பத்திக்கிச்சு. அவர்கிட்ட மட்டும் கடவுள் முகமுகமாய் பேசிட்டு போயிட்டாரு. இப்ப என்கிட்ட பேசணுமே, நான் பேசணுமே என்ன பண்ணாரு, கூடாரத்தை விட்டு எழுந்து வெளியே வரலையா, கூடாரத்தை பிடிச்சிட்டு இருக்கிறாரு. ஆசை கொழுந்து விட்டு. அந்த ஆசை தான் மோசே கருத்து தலைமைத்துவம் அவர்கிட்ட பிடிச்சிச்சு. அல்லேலூயா. ஆசைப்படுங்க, ஆசைப்படணும். எதுக்கு ஆசைப்படணும்னா, நான் தேவனுடைய ஊழியத்தை வல்லமையா செய்யணும் ஆசைப்படணும். என் தேவனால என் குடும்பத்தை வல்லமையா எடுத்து நான் பயன்படுத்தணும் ஆசைப்படணும். என் வேலை செல்ற நான் வல்லமையா எல்லாருக்கும் முன்பாக தேவனால உயர்த்தப்படணும் ஆசைப்படணும். எல்லாருக்கும் முன்பாக நான் ஆஸ்திரி அந்தஸ்துல உயர்ந்திருக்கணும்னு ஆசைப்படணும். ஆசைப்பட்டவன் தான் எப்படி இருக்கிறாங்க? பெரிய கோடீஸ்வரர்களாகவும், பெரிய மல்டி மில்லியனாகவும், பெரிய பெரிய ராஜாக்களாகவும் அறிவாளிகளா இருக்கிறாங்க. ஆசைப்படலாம் ஒண்ணு. அதான் அப்துல் கலாம் சொல்றாரு, கனவு காணுங்க. அப்துல் கலாம் சொல்றாரு, கனவு காணுங்க, எப்படிலாம் ஆகணும், எப்படிலாம் வாழணும்னு கனவு காணுன்னு சொல்றாரு. அவர் கனவு காணுன்னு சொல்லிட்டாரு. ஆனா பேதுரு சொல்றாரு, ஆசைப்பட்டா மட்டும் போதாது தம்பி, இறங்கி செயல்படு. பேதுரு ஆசைப்பட்டாரு, ஏசப்பா நீங்க மட்டும் நடக்கிறீங்களப்பா, ஞானம் கொஞ்சம் நடக்கிறாங்க. அதுக்கப்புறம் நடந்த மாதிரிலாம் அப்புறம் அவர் இப்ப பார்த்து கீழே வந்து அப்புறம் ஃபர்ஸ்டே வந்து ஸ்டெப் ஒரு அடி எடுத்து வை, கடவுள் உனக்காக நூறு அடி நூறு அடி எடுத்து போனாரு, உன்னை நடத்தி செய்வார். அல்லேலூயா. புரிஞ்சுங்க? அல்லேலூயா சொல்லுங்க. யார் இந்த பேதுரு? படிப்பறிவில்லாத மனுஷன், மீன்பிடி தொழிலாளி, அப்புறம் அறிவுல பின்தங்கிய மனுஷன். அப்படிப்பட்ட மனுஷன் தான் ஆசைப்பட்டதுனால கடவுளுடைய மகத்துவமான வல்லமையுள்ள ஊழியத்தை பிரகாசமா செஞ்சாரு.